Hello friends, welcome to Sakthi land promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு அழகான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். ஆறே கால் சென்ட் ஆறே கால் சென்ட் நிலப்பரப்பளவில் மூவாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ள ஒரு பெரிய வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே தரதளத்தில் ஒரு பெரிய வீடு, மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடாட்டு பிரிஞ்சு ஆக மொத்தம் மூணு வீடாட்டு இந்த வீடை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட், அதாவது மூவாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டுடைய பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு பாதை. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இது ஒரு பாதை, வீட்டுக்கு முன்னால் ஒரு பாதை. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூற்றி இருபது அடி ஃப்ரண்டேஜ், அதாவது நம்ம வீட்டுடைய ஃப்ரண்டேஜை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடி ஃப்ரண்டேஜில் ஒரு அட்டகாசமான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்வதிபுரம், நாகர்கோயில் பார்வதிபுரம் ஜங்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகர் பார்வதிபுரம் ஜங்ஷன் ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அதாவது நடந்து போகிற தூரத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு பாருங்கள். அதாவது பார்வதிபுரத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஸோ ஒரு கோடி ஒன்றரை கோடி அந்த ரேஞ்சில் வீடு வேணும்ட்டு. ஸோ இது உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப லோ ப்ரைஸில் தான் வந்திருக்குது. இப்போ வீட்டுக்கு ஃப்ரண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கார், அதாவது இனோவா ஃபார்ச்சுனர் மாதிரி ரெண்டு பெரிய கார் விட்டுக்கலாம். இப்போ வீட்டுக்கு இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன கார் சின்ன கார் ரெண்டு விட்டுக்கலாம். ஸோ அதை மாதிரி இந்த பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன கார், சின்ன கார்னால் ஆட்டோ அந்த மாதிரிப்பட்ட கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கார் விட்டுக்கலாம். மொத்தம் நாலு கார் இதில் விடலாம். ஸோ வீட்டுக்கு பின்னால் உங்களுக்கு இன்னும் ரெண்டு கார் தேவை அப்படின்னா வீட்டுக்கு பின்னாலே விட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்குது. வீட்டுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ரெண்டு நல்ல காய்ப்பு திறன் உள்ள ரெண்டு தென்னை மரம் நிற்குது. ஸோ நம்ம வீட்டுக்கு முன்னால் இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ஆன ஒரு வீடு தான். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா இதை, அதாவது நம்ம மூணு வீட்லேயுமே இப்போ வந்துட்டு அவங்க வாடகை அமர்த்தி இப்போ வந்துட்டு காலி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ காலி பண்ணி இப்போ எல்லாமே மூணு வீடும் அவைலபிளாக தான் இருக்குது. கீழே உள்ள வீட்டு பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம் மூணு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமே கொண்டது தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாலு, கிச்சன், டைனிங் ஹால் அப்படின்னு எல்லாமே இருக்குது. ஸோ மேலே அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு, ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு bedroom, attach bathroom, hall, kitchen அப்படின்னு இருக்குது. அப்புறம் இன்னும் ஒரு வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூம் ஒரு பெட்ரூம் ஹாலு, கிச்சன் அப்படின்ட்டு சகல வசதிகளும் வந்திருக்கு. இப்போ வீடை சுற்றி பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈசான மூலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் போட்டிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில், வீட்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராமத்து முறைப்படி டாய்லெட்டு பாத்ரூம் இருக்குது. ஸோ அதை எடுத்தாச்சுன்னா வீட்டுக்கு பின்னால் கூட நீங்கள் ரெண்டு கார் விட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி மொத்தம் டோட்டலாக ஆறு கார் விடுற மாதிரி தான் இங்கே இடங்கள் அமைச்சிருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது அப்ரூவல், அதாவது அப்ரூவல் வாங்கி தான் அந்த வீடை கட்டியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு லோன், அதாவது வீடு வாங்குறதுக்கு லோன் தேவை அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு லோன் வசதியும் பண்ணி தரப்படும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா மேல் தளம், மேல் தளத்தில் உள்ள ஒரு வீடை மட்டும் நாங்கள் இப்போ காணிக்கிறோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வீடு இருக்குது. ஸோ ஒரு வீடை மட்டும் நம்ம இன்றைக்கி சாம்பிளாக பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஃபுல்லாகவே மார்பிள்ஸ், அதாவது மார்பிள்ஸ் போட்டு தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஓன் பர்பஸ் வீடு தான், நல்ல ஸ்ட்ராங்காக நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு வீடு தான். நீங்கள் வீடை பார்க்குற டைமில் தெரியும் பாருங்கள். இது மூணாவது வீடு. மூணாவது வீடு நீங்கள் பார்க்குற டைமில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் கிச்சன் மேலே டாப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன்லேருந்து வெளியில் நம்ம வெளியில் வந்து கொஞ்சம் ஒர்க் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் ஒரு பாத்ரூம் அடிஷ்னலாக ஒரு வெளியே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நான் காணிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ ஹால்லேருந்து நம்ம ஒரு பெட்ரூம் பார்க்குறோம் ஒரு பெட்ரூம் பார்க்குறோம். ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா தற்சமயம் மூணு வீடையும் அவங்க காலி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்துட்டு வாங்குறவங்க வாங்குறவங்க ஓனர் கீழே இருந்துக்கலாம். கீழே மூணு பெட்ரூமோட நீங்கள் இருந்துக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு ரெண்டு வீடையும் வாடகை கொடுக்கலாம். இல்லை அப்படின்னாச்சுன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி கீழே மொத்தமே மூணு வீடையுமே நீங்கள் வாடகை கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் சிஸ்டத்தில் வந்துருக்குது பாருங்கள், பார்க்குறீங்க. இது கிச்சன். கிச்சன்லேருந்து நம்ம ஒரு வாசல் கொடுத்துருக்காங்க, வெளியில் கொஞ்சம் பரிமாறது மாதிரி. இதே போல் உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னாச்சுனாலும் நீங்கள் கீழே உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோட நம்ம சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் டீம் வந்து நம்ம இன்ஜினியர்ஸ், அனுபவம் வாய்ந்த இன்ஜினியர்ஸ் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. தேவையான பிளான்கள் அமைத்து சிறந்த முறையில் தரமாக உங்களுக்கு நம்ம வீடு கட்டி தருவோம். இன்றைக்குள்ள ஸ்டேட்டஸில் பார்த்தாச்சுன்னா நம்பர் ஒன்னாட்டு நம்ம சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் தான் போயிட்டு இருக்குது. உங்களுக்கு வீடு கட்டணும்னா கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம டீம் வந்து உங்களுக்கு சிறந்த முறையில் வீடு கட்டி தருவாங்க. ஸோ இந்த வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் மேல் தளத்திலே வந்து கொஞ்சம் ஒர்க் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஒரு பாத்ரூம் அண்டு கொஞ்சம் பரிமாற மாதிரி துணி துவச்சி காய போடுறது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு கோடி பத்து லட்சம். அதாவது ஒரு கோடியே பத்து லட்சம். ஆறே கால் சென்டில் மூவாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குறது ஒரு கோடியே பத்து லட்சம் தான் கேட்குறாங்க. ஸோ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது நம்ம பார்வதிபுரம் ஜங்ஷன்லேருந்து நடந்து போகக்கூடிய தூரத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு பாருங்கள். மேலேயும் பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு தரவோடு போட்டு பண்ணியிருக்காங்க. சுற்றிலும் ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்ச ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம் பாருங்கள். நிறைய பேர் பார்வதிபுரம் ஜங்ஷனில் வீடு கட்டிங்க. ஸோ அவங்களுக்கு இது நல்ல வாய்ப்பாக அமையும். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அதாவது வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர் எல்லாருக்கும் ரொம்ப வந்து பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.